செய்வதை பார்த்தால் பெரிய காண்டி அம்மனே நம்மை சோதிப்பதாக தெரிகிறது.
அப்படிதான் தெரிகிறது அக்கா.
அப்படியால் நாமும் வருகிற பெண்ணுடன் ஏவல் செய்து அந்த பெண்ணுடன் செல்ல வேண்டும் தந்தைமார்களே.
அப்படியே செல்லலாம் அக்கா.
பெண்களானது இன்னும் கானகத்தில் கேட்கிறபடியால் நம்மளுக்கு காவலாக இருக்கப்பட்ட மகாமுனியை அழைத்து அவளை கொண்டு வர சொல்லுவோமாக. மகாமுனி!
முனியப்பா சரணா சரணா முனியப்பா, எங்க சாமிய சரணா முனியப்பா. சரணா சரணா முனியப்பா, எங்க சாமிய சரணா முனியப்பா. வரணா வரணா முனியப்பா, உன்னை வணங்கிய துதித்தோ இனியப்பா. மலை மேல் அமதா முனியப்பா, என் மைந்தர காப்பது இனியப்பா. மலை மேல் அமதா முனியப்பா, மைந்தர காப்பது இனியப்பா. பாறை மேல் அமதா முனியப்பா, எங்க பாலரை காப்பது இனியப்பா. பாறை மேல் அமதா முனியப்பா, எங்க பாலரை காப்பது இனியப்பா. உன்னை கூப்பிட்டு அழைத்தா முனியப்பா, என் குறை கேட்டு வரணும் இனியப்பா. ஆ கூப்பிட்டு அழைத்தா முனியப்பா, எங்க குறை கேட்டு வரணும் இனியப்பா. ஆ எங்க இருந்தாலும் முனியப்பா, நீ காண வர வேண்டும் முனியப்பா. ஆ எங்க இருந்தாலும் முனியப்பா, நீ காண வர வேண்டும் முனியப்பா. உன்னை மருந்தி அழைக்கிற முனியப்பா, வந்துவிட வேண்டாம் முனியப்பா. உன்னை மருந்தி அழைக்கிற முனியப்பா, மறந்து முனியப்பா.
வருந்தி அழைக்கிற முனியப்பா. சரணம் சரணம் முனியப்பா, எங்கள் சாமிய சரணம் முனியப்பா. சரணம் சரணம் முனியப்பா, எங்கள் சாமிய சரணம் முனியப்பா.
நீ வரணும் வரணும் முனியப்பா, வந்தமை காப்பா இனியப்பா.
முனியப்பா வந்தவை காப்பாய் முனியப்பா.
கரையோரம் வந்த முனியப்பா, இந்த ஏழையை காப்பது இனியப்பா.
மாமா பண்டை ஒரு பக்கமாக இருக்கு பாரு மாமா.
கரையோரம் அமர்ந்த முனியப்பா, கடை தேர காப்பது இனியப்பா.
தேடி கரையோரம் வந்த முனியப்பா, இந்த ஏழையை காப்பது இனியப்பா.
கரையோரம் அமர்ந்த முனியப்பா,
அந்த பாறை மேல வந்த முனியப்பா, இந்த பாலரை காப்பது இனியப்பா.
பாரமேல் வந்த முனியப்பா, பாலனை காப்பது இனியப்பா.
ஏவல் பெல்லி சூனியமோ பொடி பொடியாக்க முனியப்பா.
ஏவல் கொள்ளே சூரியமா கொடி கொடியாக முனியப்பா.
ஏவல் பெல்லி சூனியமோ பொடி பொடியாக்க முனியப்பா.
ஏவல் பெல்லே சூரியமா கொடி கொடியாக
வணங்கி துதித்தால் முனியப்பா, வரங்கொடு தருவாய் முனியப்பா.
வணங்கிய துதித்தோம் முனியப்பா, வரம் கொடுத்தருள்வாய் முனியப்பா.
உன்னை வணங்கி துதித்தால் முனியப்பா, வரங்கொடு தருவாய் முனியப்பா.
வணங்கிய துதித்தோம் முனியப்பா,
உன்னை எதிர்த்து நின்றால் முனியப்பா, யமனாக மாறும் முனியப்பா.
எதிர்த்து நின்றால் முனியப்பா, யமனாய் காப்பது இனியப்பா.
அங்க ஓடாத பேய்கள முனியப்பா, கொஞ்சம் ஓட்டிய வைக்கும் முனியப்பா.
ஓடாத பேய்கள முனியப்பா, ஓட்டிய வைக்கோ முனியப்பா.
அங்க ஆடாத பேய்கள முனியப்பா, கொஞ்சம் ஆட்டிய வைக்கும் முனியப்பா.
ஆடாத பேய்கள முனியப்பா, ஆட்டிய வைப்போ முனியப்பா.
பேர் சொல்லாத பேய்கள முனியப்பா, பேர் சொல்ல வைக்கும் முனியப்பா.
பேர் சொல்ல பேய்கள் முனியப்பா, பேர் சொல்ல வைக்க முனியப்பா.
உன்னை வணங்கிய துணித்தோ முனியப்பா, வந்தமை காப்பா இனியப்பா.
வணங்கிய முனியப்பா, வணங்கிய துதித்தோ முனியப்பா.
சரணா சரணா முனியப்பா, இவன் சாமிய சரணா முனியப்பா.
சரணம் சரணம் முனியப்பா, சாமிய சரணம் முனியப்பா.
நீ வரணும் வரணும் முனியப்பா, வந்தமை காப்பா இனியப்பா.
கிரீடம் மேலே போகணும் கிரீடம்.
முனியப்பா,
சரணா சரணா முனியப்பா, எங்கள் சாமிய சரணா முனியப்பா.
சரணம் சரணம் முனியப்பா, சரணம் முனியப்பா.
நீ வரணும் வரணும் முனியப்பா, வந்தமை காப்பா இனியப்பா.
சரணம் சரணம் முனியப்பா, சங்கடம் தீர்த்திடு முனியப்பா.
கண்ணு கட்டுறீங்களா? கண் கண்.
எடுக்காத எடுக்காத. ஏய் ஏய் வேட்டியை கொஞ்சம் போடுங்கப்பா.
சரணம் சரணம் முனியப்பா, சங்கடம் தீர்த்திடு முனியப்பா.
இதுக்கும்.
வரணும் வரணும் முனியப்பா, வந்து காத்திடு முனியப்பா.
சரணம் சரணம் முனியப்பா, சங்கடம் தீர்த்திடு முனியப்பா. சரணம் சரணம் முனியப்பா, வரம்பல தரணும் முனியப்பா. வரணும் வரணும் முனியப்பா, வரம்பல தரணும் முனியப்பா. பாறை மேல வந்த முனியப்பா, பாலனை காத்திடு முனியப்பா. பாறை மேல வந்த முனியப்பா, பாலனை காத்திடு முனியப்பா. கரைமேல வந்த முனியப்பா, காத்திட வரணும் முனியப்பா. கரைமேல வந்த முனியப்பா, காத்திட வரணும் முனியப்பா. சரணம் சரணம் முனியப்பா, சங்கடம் தீர்த்திடு முனியப்பா. ஓடாத பேய்களை முனியப்பா, துரத்திட வருவாய் முனியப்பா. ஓடாத பேய்களை முனியப்பா, ஓட்டி வைக்க வருவாய் முனியப்பா. அடங்காத பேய்களை முனியப்பா, அடக்கி வைக்க வருவாய் முனியப்பா. சரணம் சரணம் முனியப்பா, சங்கடம் தீர்த்திடு முனியப்பா. தரணம் தரணம் முனியப்பா, வரம்பல தரணம் முனியப்பா.
வீரமலை கானகத்தில் வீட்டிருக்கும் பெரிய காண்டி. வீரமலை கானகத்தில் வீட்டிருக்கும் பெரிய காண்டி. கொடுந்தவம் முருகின்ற கோணயத்தில் காவல் காக்கும் மாமுனி என்பவனும் நானே. இடையூறு செய்யும் அரைக்கரை வாசம் செய்வேனே. நாகமல தோகமல நாளுக்கும் நெஞ்சில் நாகமல தோகமல நாளுக்கும் எந்தன் காவல். நாகமல தோகமல நாளுக்கும் எந்தன் காவல். நாசம் செய்ய எவர் வந்தாலும் நம்ம உலகம் பார்க்க செய்வேன். நாசம் செய்ய எவர் வந்தாலும் நாம உலகம் பார்க்க செய்வேன்.
மாமுனி என்பவனும் நானே, இந்த எறும்பும் நாடாம காவல் புரிவேனே. ஏவல் பிள்ளை சூனை எங்கள் எதுவானாலும் இங்கே வந்தால், ஏவல் பிள்ளை சூனை எங்கள் எதுவானாலும் இங்கே வந்தால், இங்கிதமாகவே சங்கர மலமல், இங்கிதமாகவே சங்கர மலமல், இனிதான் முகத்தோடு அவரடி பணிந்து, இனிதான் முகத்தோடு அவரடி பணிந்து, எங்கெங்கிலும் இல்லாமல் செய்து, எங்கெங்கிலும் இல்லாமல் செய்து, மாமுனி என்பவனும் நானே, இந்த மாதரசு ஆனவர்க்கு மலைக்காமல் காவல் புரிவேனே.
கோதையத்தில் காவல் காக்கும் மாமுனி என்ற அரக்கரை யாதம் செய்வேனே.
விண்ணவர் மன்னவர் யாவரும் மாற்று,
விண்ணவர் மன்னவர் யாவர்
விண்ணவர் மன்னவர் யாவரும் அல்ல,
விண்ணவர் மன்னவர் யாவர்
வெள்ளை நம்பு கேடயம் ஏந்திய,
வில்வேலம்பு கேடயம் ஏந்திய,
வெள்ளை நம்பு கேடயம் ஏந்திய,
வில்வேலம்பு கேடயம் ஏந்திய,
விண்ணிப்பாலா சூழம் ஏந்திய,
விண்டிப்பாளா சூளம் ஏந்திய,
விண்ணிப்பாலா சூழம் ஏந்திய,
வெண்டிப்பாளா சூளம் ஏந்திய,
வெற்றி திருமகன் வீரக்குலமகன்,
வெற்றி திருமகள் வீர குலமகள்,
வெற்றி திருமகன் வீரக்குலமகன்,
வெற்றி திருமகள் வீர குலமகள்,
வெற்றி திருமகன் வீரக்குலமகன்,
வெற்றி திருமகள் வீர குலமகள்,
அருந்தவம் புரிந்திடும் அம்மன் அவளிடம்,
அருந்தவம் புரிந்திடும் அம்மன் அவர்கள்,
அருந்தவம் புரிந்திடும் அம்மன் அவளிடம்,
அருந்தவம் புரிந்திடும் அம்மன் அவர்கள்.
காலி தூளி வராமல் காத்திடும் மாமுனி என்பவனும் நானே, இந்த செல்லாண்டி அம்மனோ துணையுண்டுதானே.
மாமுனி
தாயே, தாயே, உன் பாதார இந்தங்களை ஆதாரமாய் பணிகின்றேன் தாயே. என்னை யாது காரியமாய் அழைத்தீர்கள் தாயே?
வாரும் வீரமாமுனியே.
தாயே ஜெகன்மாதா, சொல்லுங்கள், கட்டளையிடுங்கள் தாயே.
கொடுந்தவ பெரிய காண்டி கோதையும் கோபம் கொண்டு நலமுடன் எழுந்து நின்று நாரணி பார்த்து நன்றாய் வேண்ட கானகத்தில் பெண் குரல் கேட்குதென்று ஆவ வாரும் வீரமாமுனியே.
தாயே.
என் தவத்தை குலைப்பதற்காக ஒரு பெண் குரலானது பெருங்குரலாய் கானகத்தில் கேட்கிறபடியால் அவளை சம்மாரம் பண்ண சம்மா சம்மாரம் பண்ண வர சொல்லி எனக்கு அவளாய் ஏற்பட்ட ஈர்க்கப்பட்ட மிருகஜாதிகளையும் அன்றண்டா பட்சிகளையும் கன்னிமார்களையும் அனுப்பி வைத்து இதுவரையிலும் என்ன செய்தார்கள் என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை.
அப்படியா தாயே?
என் தவத்துக்கு இடையூறு செய்ய வந்தவளை நீ பஸ்பீகரம் செய்து விட்டு வாரும் வீரமாமுனியே.
அப்படியே செய்துவிட்டு வருகிறேன் அம்மா தாயே. நீங்கள் நீங்கள் சொன்ன பிரகாரமே அந்த காட்டில் ஒரு மாய பெண்ணை சம்காரம் செய்து கொண்டு வருகிறேன் அம்மா தாயே.
அப்படியே அப்படியே சென்று வாரும் வீரமாமுனியே. அப்படியே சென்று வாரும் வீரமாமுனியே.
அண்ணா அன்னையும் அன்னையும் தான் அழைத்த அரிய செய்தி கேட்டு கண்களும் பொறி பறக்க கடுங்கோ கண்களும் பொறி பறக்க.
விண்ணது அதிர்ந்தால் போல் வீரமாமுனியும் கோபமும், விண்ணது அதிர்ந்தால் போல் வீரமாமுனியும் கோபமும் கொண்டுதான் எழுந்து வீரகுண்டின் மேல் ஏறி பார்க்க, கொண்டுதான் எழுந்து வீரகுண்டின் மேல் ஏறி பார்க்க, கொண்டு போல் கன்னிமார் வானர படைகள் சூழ, வண்டு போல் கன்னிமார் வானர படைகள் சூழ, தண்டகாவனத்தில் தங்கையோ வருக கண்டாய். நம் பெரியகாண்டியம்மனே நம்மளை சோதிப்பதாக தெரிகிறது. இங்கு வந்து பார்க்கும் பொழுது நாகங்கள் குடைபிடிக்க, மிருகங்கள் கல் முள்ளும் பொறிக்க, மயில்கள் வெஞ்சாமரம் வீசிக் கொண்டு இருக்கிறது. நம் பெரியகாண்டியம்மனே முன் எதிரே தோன்றி காட்சி அளிக்கிறது போல என தோன்றுகிறது. இங்கு நடப்பதை சென்று நம் பெரியகாண்டியம்மனே தெரிவிப்போம். தங்கையும் வருக கண்டு தவமுனி பார்த்து நன்றாய், தங்கையும் வருக கண்டு தவமுனி பார்த்து நன்றாய், நங்கை முன்போர்கள் செய்ய நம்மால் முடியாதம்மா. எங்கேனும் பார்த்து நானும் இறங்கியே வந்தேன் அம்மா, எங்கேனும் பார்த்து நானும் இறங்கியே வந்தேன் அம்மா. நங்கையை பணிந்து போற்றி மாமுனிக்கு எது கூறுவாய்?
வாரும் வீரமாமுனியே.
தாயே வர ஜெகன்மாதா பரமேஸ்வரி கொப்பானவளே, நான் சொல்வதை கேட்டு நீங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது.
கூறு மாமுனி வீரமாமுனியே.
உங் வனத்தில் வருகின்ற பெண் உங்களை விட உயர்ந்த பத்தினி போல் தோன்றுகிறது. எப்படி என்றால் மிருகங்கள் மிருகங்களும் பாம்புகளும் வானர படைகளும் நமது கன்னிமார்களும் புடை சூழ அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் மிருகங்கள் கல்லு முள்ளும் பொறுக்க, நாகங்கள் குடைபிடிக்க, மயில்கள் வெஞ்சாமரம் வீச மயில்கள் வெஞ்சாமரம் வீச நமது கன்னிமார்கள் புடை சூழ அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் தவசை விட்டு இறங்கி அந்த பெண்மணியை எதிரே எதிர்கொள்ளுங்கள் அம்மா தாயே. அதை எதிர்கொள்ளும் பொழுது தங்களுடைய தவசுக்கு யாதொரு பங்கும் வராதம்மா தாயே. நீங்கள் தவசை விட்டு இறங்கி வாருங்கள் அம்மா தாயே.
அப்படி அப்படியா வீரமாமுனியே?
ஆமாம் தாயே.
இப்படி முனியும் சொல்ல ஈஸ்வரி பெரிய காண்டி விந்தையாய் பனிரெண்டு ஆண்டு மீண்டதோர் தவங்கள் எல்லாம் மெய்யுடன் மெய்யுடன் பெருந்தவசை விட்டு தானே இறங்கி அங்க மிக்கதோர் பலமுள்ள வீரமணிக்கு ஏது சொல்வார். தாருகா மனம் போக தேரை அலங்கரிப்பாய் முனியே மாமுனியே. தாருகா வனம் போக தேரை அலங்கரிப்பாய் முனியே மாமுனியே. அச்சது நகராமல் அடிவண்ணம் சாயாமல், அச்சது நகராமல் அடிவண்ணம் சாயாமல், பச்சை குதிரையை பாங்காக ஓட்டுமடா முனியே மாமுனியே. வாரும் வீரமாமுனியே, நாம் தாருகாவனம் செல்வதற்காக தேரை அலங்கரித்துக் கொண்டு வந்து நிறுத்துவாய் வீரமாமுனியே.
தாயே, அப்படியே நீங்க சொன்ன பிரகாரமே தேரை அலங்கரித்துக் கொண்டு எடுத்துக்கிறேன் அம்மா தாயே.
அப்படியே சென்று வாரும் வீரமாமுனியே.
வித்தகி சொன்ன வார்த்தை வீரமாமுனியும் கேட்டு, வித்தகி சொன்ன வார்த்தை வீரமாமுனியும் கேட்டு, பார்வதி பாதம் போற்றி பாங்குடன் பணிந்து சென்று, பார்வதி பாதம் போற்றி பாங்குடன் பணிந்து சென்று, சித்திர தேரு பூட்டி சேனை பல கூட்டி எங்கே, சித்திர தேரு பூட்டி சேனை பல கூட்டி எங்கே, சக்திதான் பெரிய காண்டி தவசடி போற்றி நின்றான். அம்மா தாயே,
அம்மா வீரமாமுனியே,
நீங்கள் சொன்ன பிரகாரமே தேரை அலங்கரித்து விட்டேன் அம்மா தாயே. நீங்கள் தவசை விட்டு இறங்கி தேரில் அமருங்கள் அம்மா தாயே.
அப்படியே செல்வோம் கானகத்துக்கு வீரமாமுனியே. இப்படி முனியும் சொல்ல ஈஸ்வரி பெரிய காண்டி விந்தையாய் பனிரெண்டு ஆண்டு மீண்டதோர் தவங்கள் எல்லாம் மெய்யுடன் பெருந்தவசை விட்டு தான் இறங்கி அங்க மிக்கதோர் பணமுள்ள வீரமணிக்கு எது சொல்வார். தேரின் மீதேறினாலே பெரிய காண்டி, தேரின் மீதேறினாலே தேரின் மீதேறினாலே பெரிய காண்டி தேரின் மீதேறினாலே தேரும் நடக்கவே தெய்வ படைகள் சூழ ரதமும் கூலுங்கிட ரத்தின மணியாட பாவலர் சங்கீதம் பாடி துதிக்கவே வீரவேப்பூர் தன்னை விட்டு வீரிய பெரிய காண்டே
தன்னை விட்டு பெரிய காண்டி
வீரவேப்பூர் தன்னை விட்டு வீரிய பெரிய காண்டே.
தன்னை விட்டு பெரிய காண்டி.
அதோ வீரமாமுனியே, தாருகாவனம் வந்து சேர்ந்து விட்டோம்.
ஆமாம் தாயே,
அதோ கொஞ்ச தூரத்தில் விரித விரிதலையும் அழுகுரலும் வருகிறதால் நாம் காண வந்தால் போட்டு தோன்றுகிறது.
ஆமாம் தாயே,
நாம் எதிர்கொண்டு காணுவோம் வீரமாமுனியே.
அப்படியே சொல்லுவோம்மா தாயே. தாயே, அங்குதான் நமக்கு தூரத்தில் தெரிகிறது பார் தங்கை, அவர்கள் தான் நம்மளை அழுகு பழுது புலம்பு கொண்டு வருகிறார்களம்மா தாயே.
அம்மா, தங்கையும் முகமும் கண்டு சலிப்புகள் எல்லாம் தீர்ந்து, தங்கை தன் முகமும் கண்டு சலிப்புகள் எல்லாம் தீர்ந்து களிப்புடன் பிரியமாகி
கண்களும் கூர்ந்து நோக்கி களிப்புடன் பிரியமாகி பைங்கொடி நடந்து வரும்.
நடந்து வரும் பாதையில் தடுத்து நின்று மங்கைதான் பெரிய காண்டி மாதரசுக்கு ஏது சொல்வார்? எந்திலையே மாதே மனத்தில் வந்த எந்திலையே மாதே
எதிலையே மாதே வானத்தில் வந்தாய் எதிலையே மாதே
எந்திலையே மாதே வனத்தில் வந்த எந்திலையே மாதே.
எதிலையே மாதே வானத்தில் வந்தாய் எதிலையே மாதே.
எவர் பெற்ற கண்மாணியோ எரித்து பாரா என்னை,
எவர் பெற்ற கண்மணியோ ஏறிட்டு பாரா என்னை,
கூந்தல் விரித்தவளே குக்குரலிட்டவளே
கூந்தலிட்டவளே குக்குரலிட்டவளே,
கலந்து மனமுருகி தங்கையாரே வந்ததென்ன?
என்னிலேயே மாதே வானத்தில் வந்தாய் என்னிலேயே மாதே.
சின்னஞ்சிற பிரியம்.